ரகசியத்தை வெளியில் சொல்லாதே, அதனாலே நீ மேலும் மேலும் வீழ்த்தப்பட்டாய், வீழ்த்தப்படுவாய். நூறு சதவீதம் தோல்வியை அடைந்தவர்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு நம்பிக்கைக்குரிய செய்தி இந்த பதிவு. வரும் நாளில் நல்லது நடப்பதற்கு ஒரு அறிகுறி இந்த பதிவின் மூலம் தெரியும். நீங்க வெற்றி பெற்றால் மட்டுமே உங்களுடைய பேச்சை ஆர்வமா கேட்பார்கள். அது வரைக்கும் நீங்க யாருக்கிட்டையும் பேசக்கூடாது. இது சாயப்பாவுடைய உத்தரவு. அவருடைய அனுமதி இல்லாமல் இந்த பதிவை நிச்சயமா கேட்க முடியாது. அவர் அனுமதி அளித்தால் மட்டுமே இந்த பதிவை முழுவதும் கேட்டு ஸ்லோ அண்ட் ஸ்டடி அப்படின்ற ஒரு தத்துவத்தை பயன்படுத்தி நீங்க பலரை வெற்றி கொள்ள முடியும். உங்க சிந்தனைகள் மேம்படும். உங்க சொல் திறன், உங்க செயல் திறன் அத்தனையும் பலம் வாய்ந்ததா வரும் நாட்களில் அமையும்.
omsairam, omsairam, omsairam. anbe sai, பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு சக்தி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நாம் நேற்று நைட்டு கொடுத்த பதிவில் சொல்லியிருந்தோம்.
அதனுடைய தாக்கம் அந்த இரவு ஆடியோ கேட்டு லைவ் முடிச்சதுக்கப்புறம் நான் ஒரு பிரமிப்பான ஒரு சத்தத்தை நான் கேட்டேன். அந்த சத்தம், நான் உனக்கு இருக்கிற, நீ கவலைப்படாத அப்படின்னு ஒரு பெரிய கம்பீரமான சத்தமா எனக்கு ஒலிச்சது. உண்மையிலேயே எனக்கு அவ்வளோ பெரிய ஒரு நம்பிக்கை அதுல எனக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சாயப்பா அப்படின்னாவே ஒரு மிராக்கிள் தான். அவரோட மனசை நாம மட்டும் சரியா புரிஞ்சுக்கிட்டோம், வாழ்க்கையில எல்லாமே நாம வெல்ல வெல்லலாம். அவ்வளவு பெரிய அற்புதம் நம்ம அன்பேசாய் குடும்பத்துல நடக்குது. மனசும் மனசும் ஒத்து போனா வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. யாருக்கு? கணவனுக்கும் மனைவிக்கும் சரி, இல்லை பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் சரி. கொஞ்சம் விலகுச்சுனாலும் கொஞ்சம் திண்டாட்டம் தான். ஆனா இந்த இடத்துல கடவுளை பத்தி ஒரு பக்தின்ற முறையில சில பேர் வச்சிருக்காங்க. மனசை பத்தி பேசல, பக்தி, மரியாதை, இதை மட்டும்தான் நாம டார்கெட் பண்றோம் கடவுள்கிட்ட. கூடவே பயமும் வச்சுக்கிறோம். ஏதாவது தப்பு செஞ்சா கடவுள் தண்டிப்பாரு அப்படின்ற பயம், ஒரு விதமான பதட்டம். தப்பு செய்யாம இருக்கவும் முடியல, தப்பு செய்தா கடவுள் தண்டிப்பாரு அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. இந்த ரெண்டுத்தையும் மனுஷா பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி வாழ்றதுக்குள்ள அவரோட வாழ்க்கையோட முக்கியமான பகுதிகளே அவன் முடிச்சிடுறான். ஆனா மனசும் மனசும் ஒத்து போகணும் அப்படின்னு யாரும் சொல்லல, அன்பேசாயில மட்டும்தான் நம்ம சொல்றோம். கடவுள் மனசும் நம்ம மனசும் ஒத்து போகணும், புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டாவே பல அற்புதங்களுக்கு சொந்தக்காரர்களா நாம ஆயிடுவோம். எத்தனை பேருக்கு அற்புதங்கள் நடக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களோ அத்தனை பேரும் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஒத்துப்போனா மட்டும்தான் அந்த அற்புதம் நடக்கும். கடவுளா பார்த்து பயந்து வழிபட்டோம் அப்படின்னா அற்புதம் நடக்காது. ஒரு நார்மல் லைஃப் வாழ்வதற்கு உண்டான வழிகள் வேணா கிடைக்கும்.
நம்ம வாழ்க்கையில இதுவரைக்கும் பெரிய அளவுல சந்தோஷத்தை நம்ம பார்த்தது இல்லை. மற்றவங்க சந்தோஷமா இருந்து நாம பார்த்துருக்கோம். ஆனா நாம சந்தோஷமா இருந்து நாமளும் பார்க்கல, மற்றவங்களும் பார்க்கல. அது நடக்குமா அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் ஏக்கத்தோட இந்த உலகத்தை விட்டு போனவங்களும் இருக்காங்க. அவங்களெல்லாம் பார்த்துட்டு நம்மளும் ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். இனிமேலா நமக்கு வாழ்க்கையில சந்தோஷன்றது இல்லைன்னு சொல்லி மற்றவங்க இந்த உலகத்தை விட்டு போனவங்களை பார்த்து புரிஞ்சு ஒரு தப்பான பாடத்தை படித்தோம். அந்த தப்பான பாடத்தை அன்னைக்கு படித்தது மட்டும் இல்லை, வரக்கூடிய பல சம்பவங்களும் அதை உறுதிப்படுத்துச்சு. அதனால முடிவு பண்ணோம், இனி என் வாழ்க்கையில சந்தோஷன்றது இல்லை, அதனால எது உனக்கு சந்தோஷமா இருக்குதோ அதை எடுத்துக்கோ, அது சொர்க்கத்துக்கு போறதா நரகத்துக்கு போறதான்றதை செத்ததுக்கு அப்புறம் பார்த்துக்கலான்னு முடிவு பண்ணி இஷ்டப்படி சந்தோஷமா வாழ குறுக்கு வழியிலே போனோம். அதுலேயும் அந்த நேரத்துக்கு தான் அந்த சந்தோஷம் கிடைச்சதே தவிர அதை முடிச்சதுக்கு அப்புறம் பெரும் துன்பம் நம்மளை துரத்துச்சு. அப்போ எந்த இடத்துல சந்தோஷம் நிரந்தரமா இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும்னா ஒரே ஒரு இடம்தான், கடவுளோட மனதை கொள்ளையடிக்கணும். கடவுளோட மனசை கொள்ளை அடிக்கணும். ஒரு சின்ன குழந்தை அது பண்ணக்கூடிய சேஷ்டைகளை பார்த்து நம்மளை கொள்ளை அடிக்குது, அது நம்ம மனதை கொள்ளை அடிக்குது. டக்குன்னு ஒரு குழந்தைய நினைச்சு பாருங்களேன், அது நம்ம குழந்தையா இருக்கலாம், இல்லை எதிர் வீட்டு குழந்தையா இருக்கலாம், இல்லை ஏதோ கோயிலை பார்த்துருக்கலாம். நம்மளை பார்த்து பார்த்து சிரிக்கும் அந்த குழந்தை. நம்ம ஏதாவது ஒன்று சொன்னால் அதனுடைய ஃபேஸ் ரியாக்ஷன் வேற மாதிரி காட்டும். ஸோ அந்த குழந்தை நம்ம மனசை கொள்ள அடிக்குது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு வெகுளித்தனமான அன்பு, அந்த அன்பு இருக்கிற மாதிரி நாம் கடவுள்கிட்டையும் இருக்கணும். கடவுள் நாம் செய்யக்கூடிய விஷயங்களை பார்த்து பெருமைப்படுற மாதிரி நம்ம வாழ்க்கையை மாற்றணும். அப்படி மாற்றும் போது தான் நமக்கு பல அற்புதங்கள் கிடைக்க போகுதுன்றதை நம்மால் உறுதிப்படுத்த முடியும். நான் யார் யாருக்கெல்லாம் அன்பே சாயில வெற்றி பெற முடியும், அவங்களுக்கு அற்புதத்தை சாய்ப்பா நடத்துவாருன்னு நான் நினைக்கிறேனோ அத்தனை பேருக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதை அவங்களே அவங்களோட வாயால் என்கிட்ட சொல்லும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. நம்ம யோகிக்கிறது ரொம்ப கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு.
ஏன்னா கடவுளோட மனசை தெரிஞ்சுக்கிட்டதால கடவுள் எந்தெந்த வழிகளெல்லாம் பயணங்கள் மேற்கொள்கிறார்களோ அந்த வழிகளில் அவர்கள் மேற்கொள்ளும் போது, அந்த வழிகளில் அவர்கள் பயணத்தை மேற்கொள்ளும் போது கண்டிப்பா அந்த அற்புதம் கண்டிப்பா நிச்சயமா அவங்க வாழ்க்கையில கிடைக்குது. ஸோ இந்த அற்புதங்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் இங்கே யாருக்கும் கிடைச்சிடாது. நீங்க தனி மனுஷனா மற்ற மனுஷனோட தொடர்புல இல்லைன்னா கூட உங்களுக்கு சாத்தியம். ஆனா நாலு பேரோட நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த மூணு பேரு நமக்கு எதிராக தலைவலியை கொடுப்பாங்க. அதையும் அனுசரிச்சு அந்த வழியை கூட ஒரு இன்பமா நினைச்சு அந்த மன ரீதியை அதற்கு தகுந்த மாதிரி தயார் பண்ணி நாம நம்மளுடைய முன்னேற்றத்திலையும் நம்ம குறிக்கோள்களையும் தெளிவாக இருக்கணும். இப்போ ஜென்ரலி என்ன பண்ணுறோம், நான் நல்லா மாறணும்னு நினைக்கிறேன், ஆனால் கூட இருக்கிறவன் எனக்கு பிரச்சனை பண்ணுறான். சொல்கிறோமோ இல்லையா? கூட கணவனோ மனைவியோ இல்லை நண்பர்களோ இல்லை பார்ட்னர்ஸோ இல்லை சொந்தமோ ஏதோ ஒரு மனுஷன், ஒவ்வொரு மனுஷன் கூடயும் நூறு சதவீதம் இன்வால்வ் ஆகி தான் இருப்பான். அவன் இன்வால்வ் ஆகி இருந்தா கூட அதை அவன் பொருட்படுத்தாம அவன் செய்ய வேண்டிய பணிகளை அவன் சிறப்பாக செய்தாவே இங்க பல அற்புத சக்தியை அவன் பெற முடியும். ஸோ லாஜிக் அப்படின்றது இதுதான். ஸோ இதை நாம உறுதிப்படுத்தும் விதமா நம்ம மனநிலையை தயார் நிலைக்கு கொண்டு வரணும். மறுபடியும் சொல்றேன், சுத்தி இருக்கிறவங்க நமக்கு சோகத்தையும் துக்கத்தையும் கோபத்தையும் எல்லாத்தையும் அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. எல்லாருமே வந்து மோட்டிவேட் பண்ணி wow super very good well done, வா உன்னை நான் காயப்படுத்த மாட்டேன், உன்னை நான் கோவப்படுத்த மாட்டேன், ஏன்னா உன்னோட பணி ஆன்மீக பணியில் இருக்குது, ஸோ நான் தான் சந்தோஷமா இல்லை, நீயாவது சந்தோஷமா இரு அப்படின்னு எந்த மனுஷனும் விட்டு கொடுக்க மாட்டான். ரெண்டாவது, நீங்க இந்த வழியில போனாவே அவன் காண்டாவான். ஏன் காண்டாவான் தெரியுமா? அப்படி என்ன பெருசா வந்து நீ செய்ய போற? நான் இல்லையா, நான் வாடலையா, நான் சிரிக்கலையா, இதெல்லாம் விட்டு வேற வேலை பாரு, சும்மா ஆவுன்னா சாமி சாமின்னு சொல்லிட்டு இப்படி நம்ம சுத்தி இருக்கிறவன் நம்மளை சொதப்புவான், செய்வான். ஏன்னா அவன் செஞ்சுதான் ஆகணும், அவனோட வேலையை அவன் செய்கிறான். ஆனால் அவனுடைய வேலையை நாம செய்யக்கூடாது. எப்படின்னா, சரி இவ்வளோ தூரம் சொல்கிறானே நம்ம ஏன் செய்யணும் அப்படின்னு நாம செய்ய ஆரம்பிச்சிட்டோன்னா நம்ம வேலையை செய்யாமல் அவனுடைய வேலையை நாம செய்யறோன்னு அர்த்தம். அப்போ அவனுடைய வேலையை நாம செய்யும்போது அது அவனுக்கு இன்னமும் சாதகமாக போயிடுது. அது உங்களுக்கு இப்போதைக்கு பிரச்சனை இல்லைன்னாலும் ஃபியூச்சரில் பெரிய அளவில் தலைவலியை கொடுத்துடும்.
அப்போ சில பல விஷயங்கள் நாம நான் இதை பண்றேன் அதை பண்றேன்னு சொல்லாமலே மன ரீதியாக தயார் செய்யணும். அதுதான் இங்கே முக்கியமானது. நான் வந்து இன்னைக்கு இத்தனை விஷயங்கள் பேசுகிறேன் அப்படின்னா என்னை சம்மந்தப்பட்டவங்க கிட்ட இந்த விஷயத்தை நான் டிஸ்கஷன் பண்ணவே மாட்டேன். ஏன்னா பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஏன் பண்ணணும்? நான் வந்து வித்தியாசப்படுத்தணுன்றதுக்காக நடந்துக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா, நானும் வியாழக்கிழமை அன்னைக்கு சாயப்பா கோயிலுக்கு போகாமல் இருக்க மாட்டேன், நான் விரதம் அப்படின்னு சொல்லி ஊர் முழுக்க தம்பட்டம் அடிக்கக்கூடியவர்களும் இருக்காங்க. அவங்க விளம்பரத்துக்காக செய்யக்கூடியவர்கள். ஆனால் நாம் மன ரீதியாக செய்கிறோம். ஸோ மனசில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் அடுத்தவங்களுக்கு தெரிய போதா என்ன? தெரிகிற அளவுக்கு யாரும் புத்திசாலி கிடையாது, ரைட்டா? யாருமே புத்திசாலி கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறது என்னால் பத்து சதவீதம் இருபது சதவீதம் யூகிக்க முடியும். கடவுளோட வழியில் போகும்போது தான் உங்கள் வாழ்க்கை எப்படிப்பட்டதாக அமையன்றதை அறுபது சதவீதம் யோகி யூகிக்க முடியும். ஆனால் ஒவ்வொரு நிமிஷமும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது என்னால் மட்டும் இல்லை, யாராலையும் அதை நூற்றுக்கு நூறு அக்யூரேட்டாக சொல்ல முடியாது. உங்கள் பிரச்சனைகளை பற்றி தெரிஞ்சவங்க சும்மா லைட்டாக போட்டு விடலாம். இப்போ உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் சண்டை அப்படின்னா நீங்கள் இதை பற்றி சொல்லுவீங்க. அப்போ எங்கேயோ திங்க் பண்ணிகிட்டே இருப்பீங்க. உடனே உங்கள் நண்பர் வருவார், என்னப்பா இன்னைக்கு பயங்கர சண்டையா, உன்னால் முடியலல்ல, சமாளிக்க முடியலன்னும் போது அப்போ அவன் நமக்கு நண்பனாக தெரிவான். குரு நண்பனா இல்லை, குருவாக தெரிவான். குருவே எப்படி என் மனசில் ஓடுறதெல்லாம் அத்தனை நீ சொல்கிற அப்படின்னு. ஏன்னா நாம் அவன்கிட்ட சொன்னதால் அவன் வந்து கேட்குறான். நம்ம மூஞ்சி முகர கட்ட ஒரு மாதிரியாக இருக்குது, ஒரு மாதிரி என்னமோ இழந்த மாதிரியே இருக்குது, சோகத்தில் இருக்கிற மாதிரியே இருக்குது. அப்போ கேட்க மாட்டான்னா என்ன? அதை விட்டு உனக்கும் நம்ம பிரைம் மினிஸ்டருக்கு எதாவது சண்டையான கேட்க போகிறான்? அதாவது என்ன ஆனாலும் அந்த குட்டி சவத்துக்குள்ளே தான் இருக்கணும். அப்போ அந்த குட்டி சவத்துக்குள்ளே யார் பொண்டாட்டி? பொண்டாட்டி உனக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனை, ஊருக்கே தெரியுது, நாட்டுக்கே தெரியுது. அப்போ நம்ம ஏதோ ஒரு திங்க் பண்ணும்போது வேறு எதை பற்றி திங்க் பண்ண போகிறோம்? இந்தியாவோட பொருளாதாரத்தை வந்து டெவலப் பண்ணணும்னு திங்க் பண்ண போகிறோமா? இல்லை பக்கத்தில் இருக்கிற அத்தனை நாடுகளோட வல்லர் இந்தியா வல்லரசு நாடாக ஆகிறதுக்கு என்னென்ன முயற்சிகள் செய்யணும் திங்க் பண்ண போகிறோமா? எதுவும் கிடையாது. அப்போ என்ன அர்த்தம்? என்னமோ ஒரு பெரிய பஞ்சாயத்து வீட்டுக்குள்ள நடந்திருக்குது, அதனுடைய வெளிப்பாடு அவர் முகத்தில் காட்டுறாரு. அதனால இவர் கேட்குறார். உடனே ஒரு நீ உனக்கு எல்லாமே தெரியும், நீ எனக்கு அட்வைஸ் பண்ணுன்னு. அவன் வந்து பத்து விஷயத்த சொல்லுவான். அந்த பத்து விஷயமும் உருப்படாத விஷயமா இருக்கும். நாம் அந்த பத்து விஷயத்த செய்வோம். அந்த பத்துக்கு ஏற்கனவே ஒரு பிரச்சனை, இப்போ பத்து பிரச்சனை வந்து சேர்ந்துடும். ஸோ நம்ம ரகசியத்தை சொல்கிறதுல நாம் தெளிவாக இருக்கிறோம். பல பேர்கிட்ட சொன்னாதான்ப்பா நான் நிம்மதியாக ஆகிறேன், ரிலாக்ஸ் ஆகுறேன். நமக்கு நாம வச்சுக்கக்கூடிய மிகப்பெரிய ஆப்பு அது எல்லாமே. நாமளே ஒரு வெடிகுண்டை வச்சுக்கிட்டு திரியிறோம்.
எப்போ வெடிச்சிடுமோ வெடிச்சிடுமோன்னு. நீ ஏன் வெடிகுண்டை வச்ச? வெடிகுண்டை வச்சா வெடிக்க தான் போகுது. ஸோ நமக்கு நாமே வச்சுக்கிட்டோம். அப்போ நாம் செய்ய வேண்டிய விஷயங்களை தெளிவாக செய்யாமல் புரியாமல் கண்ணா பின்னான்னு செஞ்சு பல சிக்கல்களை நாம் மாட்டி அதன் மூலமாக வாழ வழி தெரியாமல் விழி பிதுங்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் இந்த நிமிஷம் வரைக்கும். இதில் இருந்து எப்படி தற்காத்து கொள்வது, அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ இது வரைக்கும் நான் சொன்னதில் உங்களுக்கு என்னென்னலாம் புரிஞ்சிருக்குது, நீங்கள் என்னென்னலாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்றதையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. அப்போது இனிமேற்கொண்டு பலர் நமக்கு தலைவலியை ஏற்படுத்தலாம். அந்த தலைவலியை பொருட்படுத்தாமல் நாம் நம்மளுடைய கர்மாக்களை பேஸ் பண்ணி அதை குறைக்கணுன்ற தாட்டை வச்சு நாம் முன்னேற வேண்டும். ஏன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் முன்னேறினாதான் உங்கள் குடும்பம் நீங்கள் சொல்கிற மாதிரி கேட்கும். ஸோ வெற்றி அடைஞ்சவன் பேசுகிறத தான் இந்த உலகம் கேட்கும்னு சொல்லுவாங்க. தோல்வி அடைஞ்சவன் என்னதான் பேசினாலும் கேட்க மாட்டாங்க, அவனுக்கு வேல்யூவே இல்லாத மாதிரி இருக்கும். அதான் உண்மை. நமக்கு ஒருத்தன் வெற்றி கொடுக்குறான் அப்படின்னா அவன் தோல்வியில் எப்படி வாழ முடியும்? என்றைக்குமே ஒரு விஷயத்த சொல்ல கேட்டுக்கோங்க, ஒருத்தன் உங்களுக்கு அறிவுரை சொல்கிறான்னா அவனுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கிறானான்னு பாருங்க. இது முக்கியமான விஷயம். அவனுக்கும் அவன் குடும்பத்துக்கும் ஆயிரம் பிரச்சனைகள், ஆயிரம் மோதல்கள் இருக்கும். ஆனால் அவன் வந்து வீட்டுக்கு நடு வீட்டில் கால் மேலே கால் போட்டு நமக்கு அட்வைஸ் பண்ணுவான். சரி, நமக்கு அட்வைஸ் பண்ணுறவன் ஏன் அவனுடைய வாழ்க்கையை சிறப்பாக கொண்டு போக முடியல? இதுக்கு பதில் உங்களால் சொல்ல முடியுமா? இதுதான் முக்கியமானது. அப்போ நாம அடுத்தவன் பேசுகிற பேச்சை கேட்டு நம்ம வாழ்க்கையை தொலைக்கிறோமா இல்லையா? நாம கூட அப்படிதான். நாம வாழ்க்கையில பல தோல்விகளை அடைஞ்சிருப்போம். ஆனா அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்றதுல நாம தெளிவா இருப்போம். இதெல்லாம் தப்பான விஷயங்கள். இன்னமும் சொல்றேன், ஜெயிச்சுட்டு பேசுங்க, மன ரீதியா ஜெயிச்சுட்டு பேசுங்க. மன ரீதியா உங்களுக்குள்ள இருக்க நம்பிக்கை என்னைக்கு இருக்குதோ அன்னைக்கு நீங்க பேசுங்க, அது வரைக்கும் பேசக்கூடாது. ஏன் சொல்றேன்னா, நீங்க அதிகமா பேசுறதால எந்த ஒரு செயலையும் செய்ய முடியாத அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலையை நீங்க ஏற்படுத்துறீங்க. அதுக்குத்தான் நான் சொன்னேன் பேச வேண்டான்னு. இப்ப பேச வேண்டான்னு. நீங்க பேசுங்க. வெற்றி அடையும் போது உங்ககிட்ட நாலு பேர் கேட்பாங்க, என்ன பண்ணணும் என்ன செய்யணும், அப்போ நீங்க பேசுங்க. அப்ப அப்ப பேசுறதுக்கு தடை கிடையாது. ஆனா இப்போ உங்களுக்கு நீங்க தடை செய்யுங்க.
தேவையில்லாத விஷயத்துல மூக்கை நுழைக்கிறத முதல்ல நிறுத்துங்க. மூக்கை நுழைச்சா அந்த மூக்கு திரும்ப வராதுன்னு நினச்சிக்கோங்க. ஸோ பல விஷயங்கள் பல வார்த்தைகள் மூலமாக தான் ஒரு மோசமான வாழ்க்கையை ஏற்படுத்துது. பேச்சால இங்க பலர் வாழ்க்கையை இழந்திருக்காங்க. ஒண்ணுக்கு பத்தா பேசி அந்த பத்தை காப்பாற்றணும்னு போராடி அதற்கு பதில் சொல்லி அதற்கு சமாளிச்சு சமாளிக்கணும், பொய் சொல்லணும், இப்படியே இருந்துச்சுன்னா அப்ப நாம எங்க அடுத்த இடத்துல வந்து அக்கறை செலுத்துறது? அது எவ்வளோ பெரிய ஒரு மோசமான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தும் தெரியுமா? அப்ப அது செய்ய வேண்டாம், அந்த இடத்துக்கு போகாதீங்க. அப்ப நீங்க ஜெயிச்சுட்டு சொல்லுங்க உங்களுடைய ஒவ்வொரு விஷயமும். நான் ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கேன். நான் உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்றேன்னா அது உங்களுக்கு உள்ள இருக்கணும், அதை உங்க சொந்தத்துக்கோ நண்பர்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு. ஆனா இங்க பலரும் அதை கேட்கறது இல்லை. நீங்க உங்களுக்கு வெற்றி பெறணும், உங்க நம்பிக்கையை மற்றவங்களுக்கு ஏற்படுத்தணும்னு போராடுறீங்க. உங்க நம்பிக்கையை மற்றவங்களுக்கு ஏற்படுத்துறது முக்கியம் இல்லை. உங்க நம்பிக்கையை நீங்க உங்களுக்குள்ள ஏற்படுத்தி அதை அழகு பார்க்கறது தான் முக்கியம். பலர் நடிக்கிறாங்க, நடிக்கிறதால வாழ்க்கையை இழக்கிறாங்கன்னு நினச்சிக்கோங்க. இப்போதைக்கு அவங்க இழக்கலைனாலும் வாழ்க்கையை இழப்பார்கள். அப்போ நாம சும்மா இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினைச்சு நாமளா புழுகு மூட்டைகள் அள்ளி அள்ளி விடுறோம். இதுதான் மிகப்பெரிய தவறுன்னு சொல்றது. ஸோ இந்த இடத்துல அவங்கள வைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் பொய்களை சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. ப்ரூஃப் பண்ணுறதுக்கு உண்டான வழிகளை மட்டும்தான் பார்த்துட்டே இருப்பீங்க. அப்போ உருப்படியான ஒரு ஆனந்தமான வாழ்க்கையை வாழ தகுதி இல்லாத மனிதர்களா நாம் மாறிட்டா நம்ம கதி அதோ கதிதான். அப்போ இந்த மாதிரி மனநீர் மன ரீதியாக இருக்கிறவங்களுக்கு அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அந்த சக்தி வெளிப்படாது. நான் எங்கே பாயிண்ட் ஆரம்பித்து எங்கே பிடிக்கிறேன்னு யோசிச்சு பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் இந்த ஆடியோ ரெக்கார்ட் பண்ணுற வரைக்கும் எனக்கு வந்த மெசேஜஸில் இருபத்தி எட்டு பேருக்கு கரெக்டாக எழுதி வச்சுருக்கேன். இருபத்தெட்டு பேருக்கு ஏதோ ஒரு விஷயம் எனக்கு உணர்த்துச்சுன்னாங்க. ஆனால் அந்த ஆடியோவை கேட்டதில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு பேர் ஆயிரத்தி நானூறு பேர் கேட்டிருக்காங்க. அப்போது ஆயிரத்தி நானூறுக்கு இருபத்தஞ்சு பேர் தான். நான் இப்போ கூட தப்பு சொல்லலை, குறை சொல்லலை. இது என்ன ப்ரைவேட் ஸ்கூலா இங்கே நூற்றுக்கு நூறு மார்க் வாங்கணும்னு? இங்கே யாரும் ஸ்டூடெண்ட்டும் இல்லை, யாரும் டீச்சரும் இல்லை. ஒன்று எல்லாரும் ஸ்டூடெண்ட்டு இல்லை, எல்லாரும் டீச்சர், எல்லாமே ஈக்குவலண்ட்டு தான். அடுத்தது அந்த இருபத்தஞ்சு பேரில் இன்னும் நம்ம எக்ஸ்ட்ரா வரணும்னா முதல்ல ஒவ்வொரு விஷயத்தையும் பொறுமையாக நிதானமாக ஆரம்பிங்க. அவசரப்பட வேண்டாம், பரபரப்பு வேண்டாம், பதட்டம் வேண்டாம்.
எதுவும் வேண்டாம், அமைதியாக பொறுமையான முறையில் ஆரம்பிங்க. ஒவ்வொரு ஆரம்பமும் வெற்றியை கூட்டிட்டு போகுதுன்றதை மட்டும் உண்மைன்னு நம்புங்க. உங்கள் ஆரம்பம் ரொம்ப ஸ்லோவாக இருக்கட்டும், தப்பு இல்லை. ஆனால் நிற்கக்கூடாது. முயலுக்கும் ஆமைக்கும் போட்டி தான். ஆனால் கடைசியில் ஆமை வந்துருச்சு. ஏன்னா முயல் நினச்சிது, அவன் எங்கேயோ வந்துட்டுருக்கான், நமக்கு ஒரு சின்ன தூக்கம் போடுவோன்னு சொல்லி அந்த குட்டி தூக்கம் தான் போட்டுச்சு. அது பெருந்தூக்கமாக போயிடுச்சு. ஆமை வந்து ரன்னிங் ரேஸில் வந்து பரிசு வாங்கி வீட்டுக்காக போயிடுச்சு. அப்போ தான் பார்க்குது முயல், என்னடா அது போட்டியாளர்களாம் யாருமே காணோம், நம்ம மட்டும்தான் இருக்கிறோன்னு ஒன்றுமே புரியாமல் தவிக்கும் போது தான், எப்பா போட்டி முடிஞ்சு அஞ்சு மணி நேரம் ஆச்சு, யார்ப்பா ஜெயிச்சுதா? ஆமாம், அவன் பின்னாடி தானே வந்தான். ஆமாம், அவன் பின்னாடி தான் வந்தான். ஆனால் வந்துக்கிட்டு இருந்தான், எங்கேயும் நிற்கல. நீ முன்னாடி வந்த ஒரு இடத்துல நின்ன, நீ தூங்கிட்ட, வாழ்க்கையை மாறிட்டு. இப்படி தான் நடக்குது எல்லா விஷயமும். நம்ம வேக வேகமாக செய்கிறோம், ஆனால் ஒரு ஸ்டேஜில் ஸ்டாப் பண்ணுறோம். இவ்வளோ தூரம் செஞ்சிட்டோம்ப்பா, கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு. அந்த தப்பை நானும் நிறைய பண்ணியிருக்கேன். பேசுகிற நான் மட்டும் என்ன வந்து அப்படியே எல்லாத்தையும் தெளிவாக இருக்கிறேன்னா நானும் பண்ணியிருக்கேன். இப்போ பண்ணுறதில்ல, அதெல்லாம் ஒரு காலத்தில். ஏன்னா அந்த காலத்தில் கொடுத்த அடிதானே இப்போ பேசிகிட்டு இருக்கிறோம். ஸோ அதனால் நான் ஸ்டாப்பாக இருக்கணும். ஸ்லோவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நான் ஸ்டாப்பாக இருக்கணும். நான் வேகமாக செய்வேன், ஆனால் நான் ஸ்டாப் பண்ணிவிடுவேன் அப்படின்னா அந்த வேகம் தேவையில்லை. நீ வேகமாக வரியா ஸ்லோவாக வரியான்னு முக்கியம் இல்லை, முடிக்கிறியான்றதான் முக்கியம். நீ கடைசி பரிசு பரிசுக்கு கூட வா, ஆனால் நிற்காம வர இல்லை, அது போதும். இப்போ அடுத்தது உனக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். இப்போ கடைசியாக வந்தால் அடுத்து நம்ம முன்னாடி வருவோம், அடுத்தது முன்னாடி வருவோம், இப்படி வா, கடைசியில் ஃபர்ஸ்ட் ரேங்க் நீ வரலாம். அப்போ வந்து உனக்கு அனுபவம் கூடுதலாக வருது, உன்னோட ஆற்றல் கூடுதலாக கிடைக்கிது, அதில் இருக்கக்கூடிய நுட்பத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸ்லோவாக வரும்போது அத்தனை அனுபவத்தையும் நாம் தெரிஞ்சுக்கிறோம், புரிஞ்சுக்கிறோம். ஒரு மெச்சூரிட்டி நமக்குள்ளே வருது, அது நம்மளை வழி நடத்துது. ஸோ இதுதான் இங்கே நடக்குது. அதனால் அற்புதம் நடக்கலைன்னு ஃபீல் பண்ண வேண்டாம். இப்பயும் சொல்கிறேன், உங்களுக்கு அற்புதம் நடக்கணும்னா முதல்ல உங்களோட வாழ்க்கையை முதல்ல நல்ல நிதர்சனமாக கவனிங்க, நிதானமாக கவனிங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒரு விஷயத்தையும் நீங்கள் உறுதிப்படுத்துங்க. வெற்றி பெற முடியும்னு நம்புங்க. ஸ்லோவாக இருந்தாலும் நான் ஜெயிப்பேன்னு நம்புங்க. வேகமாக போகிறதால நம்மளும் வேகமாக போகக்கூடாது. ஏன்னா ஒருத்தன் வேகமாக போகிறான்னா அவனுடைய அனுபவம் அப்படிப்பட்டது. ஆனால் நமக்கு அப்படி இல்லை. புதுசாக வண்டி ஓட்டுறான், கற்றுக்குறோம். அடுத்தவனை பார்த்து வேகமாக போக முடியாது. ஏன்னா அவன் ஸ்பீடு அவன் கண்ட்ரோல் பண்ணுவான். ஏன்னா அவனுக்கு கீழே விழுந்து வாரி இருக்கான். இப்போ அவனை ஓவர்டேக் பண்ணுறது நமக்கு முக்கியம் இல்லை, நாம் விடாமல் வண்டி ஓட்டணும், இதுதான் முக்கியம். அப்போ இதில் நம்ம ஸ்டடி ஆச்சுன்னா அதுக்கப்புறம் ஃபாஸ்ட்டு பார்த்துக்கலாம். அதுக்காக ஃபாஸ்ட்டு நான் ஆதரிக்கன்னு சொல்ல, ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன்.
அதான் அடிக்கடி போடுவாங்க, வேகம் மரணத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சியை நாம் அடைய முடியுமா, அடைய முடியாதா? இந்த பதிவை ஒன்றுக்கு ரெண்டு தடவை கேட்டால் உங்களுடைய குறைகள், உங்களுடைய நிறைகள், இதில் இருந்து எப்படி நீங்கள் வெளியில் வருவீங்க அப்படின்ற எல்லா விஷயமும் உங்களுக்கு புரியும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.